வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கொங்கு நாட்டில் குடிகொண்டு இருக்கக்கூடிய குமரக்கடவுளின் கோயில்களை பற்றி தான். அதன்படி சென்னி மலையிலேருந்து நாங்கள் நேர அன்னூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஸ்டே பண்ணி அங்கேருந்து ஓதிமலைக்கு வந்துட்டோம். ரொம்ப விடிய காலையில் குளிரில் குதூகலமாக கிளம்பி வந்தால் கோயிலே திறக்கலைங்க. இந்த கோயிலே எல்லா நாளும் திறக்க மாட்டாங்களாம். வாரத்துக்கு ரெண்டு நாள் சஷ்டி ஏதாவது விசேஷ நாளில் தான் திறப்பாங்களாம். தகவலை கேள்விப்பட்டுட்டு எங்கள் தாத்தா பாம்பன் சுவாமியோட பாட்டை படிச்சுட்டு, இன்றைக்கி நம்ம ஏற முடியலைன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது, நம்ம வேற எங்கேயாவது போகலான்னு கூகுளை செக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பச்சை மலை பவளமலைக்கு போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. அப்படி நாங்கள் போகிற வழியில் போன மொதல் கோயில் எதுனா பண்ணாரி மாரியம்மன் கோயில் தான். நாங்கள் போகிற வழி தான். அம்பிகை தரிசிக்காமல் போக முடியுமா? எவ்வளோ புகழ்பெற்ற திருத்தலம். அதனால் இந்த கோயிலை தனியாக ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவாக நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா இப்போ நம்ம கொங்கு நாட்டில் குமரக்கடவுளை தானே தரிசிக்க போகிறோம். அந்த கோர்வையை விடாமல் நம்ம சண்முகரவே தரிசிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பவளமலை. Pachamalai பவளமலை எங்க மலை அம்மி, பரமேஸ்வரன் வாழுமலை எங்க மலை அம்மி. இந்த பாட்டு எங்கள் ஊர் வீரவாண்டி திருவிழாவில் கூத்தெல்லாம் கட்டுவாங்கல்ல, அப்போ பாடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப சின்ன வயசில் கேட்ட ஞாபகம். எங்கள் அப்பா இந்த பாட்டெல்லாம் அடிக்கடி பாடுறதுனால மைண்டில் இருந்தது. ஆனால் அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போவேன்னு கனவு கூட காணலைங்க. இருந்தாலும் கூகுள் செல்லக்குட்டியை செக் பண்ணி பார்ப்போன்னா கூகுளும் ஆமாம் அப்படின்னு சொல்லிருச்சு. இந்த பாட்டை பாடினவர் திரிகூட ராசப்ப கவிராயர். அவர் எழுதிய குற்றால குறவஞ்சியில் பாடியிருக்காராமா. அப்படி அந்த காலத்திலேயே இந்த ரெண்டு மலையை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா எப்படி புகழ்பெற்ற மலைன்னு பாருங்க. இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய பவளமலை முத்துக்குமார சுவாமியாக முருகக்கடவுள் காட்சி தராரு. விநாயகர் எவ்வளோ அழகாக நின்ற திருக்கோலத்தில் இருக்காரு பாருங்க. சொல்ல மறந்துட்டேனே, இப்போ நம்ம வந்திருக்க பச்சைமலை பவளமலை எங்கே இருக்குது? கோபி செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் எல்லாம் போட்டு மேப்போட பின் பண்ணுறேன். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயிலில் கைலாசநாதராக சிவக்கொழுந்துக்கு தனி சன்னிதானம் இருக்கு. கைலாசநாதரின் சிவலிங்க திருமேனி பக்கத்தில் இருக்கக்கூடிய வயல்வெளியில் கிடைக்க பெற்று அதை மக்கள் போற்றி கொண்டாடி தனி சன்னிதானத்தை ஏற்படுத்தி சுவாமி அங்கே அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். எனினும் முருக கடவுள் தான் இங்கே பிரதானமாக காட்சி தராரு. வள்ளி தெய்வயானிக்கு தனி சன்னிதானம், இடும்பருக்கு தனி சன்னிதானம்னு அழகாக நேர்த்தியாக சுத்தமாக இருக்கக்கூடிய இந்த திருத்தலம். கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறினாலே நம்ம சுவாமியை தரிசிக்கிற விதமாக தான் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸ் ஏறி வர முடியாமல் தவிக்கிறவங்களுக்காக வாகனங்கள் மேலே வர்ற மாதிரியான பாதையும் இருக்குது. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த சின்ன குன்றுக்கு ஒரு செவி வழி கதையும் இருக்குது. என்ன அப்படின்னா, வாயுதேவனுக்கும் ஆதிசேஷனுக்கும் தன்னில் யார் மிகப்பெரிய பலசாலின்னு சண்டை போடுறதுக்காக மேருவை ரெண்டு பேரும் இழுக்க, அந்த மேருவின் சில பாகங்கள் பல இடங்களில் விழுந்திருக்கு. அப்படி விழுந்த இடங்களில் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கக்கூடிய இந்த பவளமலையும் ஒன்று. அழகாக இருக்குல்ல மயில். மழை பெய்கிற மாதிரி இருக்கே, தொகையை விரித்து ஆடுறதுக்கு என்னன்னு கேட்டால் தாவி தாவி ஓடிட்டா மயில். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கோயிலில் சுவாமியை தரிசிக்கிறதுக்கு உள்ளே நுழைஞ்சோம்.
இடும்பருடைய திருச்சன்னிதானம். இடும்பர் எப்படி இரு மலைகளை தாங்கி, சக்தி சிவமலைகளை தாங்கி அழகாக இறைவனை நோக்கி பயணித்தாரோ, இடும்பர் சக்தி சிவமலைகளை தாங்கி முருகனை காணணும்னு எப்படி பயணித்தாரோ அதே மாதிரி நம்மளும் நம்மளுடைய வினைப்பதிவுகள்லாம் போய் இறைவனின் திருவடி நிழலில் இளைப்பாறணும் அப்படின்னு வேண்டணும்னா இந்த மாதிரி இடும்பர் மாதிரி ஒரு பெரிய பலசாலியாக மாறணும். அப்போ தான் நிறைய கோயிலுக்கு நடக்க முடியும்.
நாங்கள் போனது மத்தியான வேலையா, கோயில் வேறு நட சாத்த போகிறாங்களா, நம்ம பாட்டெல்லாம் படிக்கணும், ரொம்ப லேட் ஆயிரும், திருப்பி கோயிலுக்கு வரலாம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இந்த பவளமலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பச்சை மலைக்கு பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் திருக்கோயிலுக்கு வர ஆரம்பித்தாச்சு. ஏன்னா நாங்கள் ஒரு நாளைக்கு இப்போ ரெண்டு கோயில் தான் பார்த்துட்ருக்கோம். ஆனால் கூட நம்ம நிறையா பதிகங்கள் படிக்கிறதுனால கோயிலில் இருக்கக்கூடிய நேரம் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டுச்சு. அதனால் சீக்கிரம் வந்தாச்சு. கோயில் ஈவினிங்காக திறக்கும் போதே வந்துட்டோம். இந்த திருத்தலத்துடைய அழகை பாருங்கள். குட்டி குன்று, ஆனால் பெரிய திருக்கோயில். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. Pachamalai பவளமலை ரொம்ப ரொம்ப பக்கங்க, தூரம்லாம் இல்லை. நாங்கள் சாப்பிட்டதே பச்சைமலைக்கு பக்கத்தில் தான். அதனால தான் முதல் பச்சைமலையை முடிச்சுட்டு திருப்பி ஈவினிங்காக பவளமலை போயிடலாம். ஏன்னா சுற்றி வந்தாச்சு, சுவாமியை தரிசிச்சுட்டு பாட்டு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேலை தானே வச்சுருந்தோம். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு வந்து பார்த்தா Pachamalai பெரிய திருத்தலம், ஸ்டெப்ஸ் இருக்குது. இல்லை எங்களால் முடியாதுன்னு சொன்னோன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பக்கத்துலேயே ஒரு பத்து ரூபா கொடுத்தோன்னா மேலேயே ஏறி நம்ம சுவாமியை தரிசிக்கிற மாதிரி எல்லா வாகனங்களும் செல்லும் விதமாக அவங்க ஒரு பாதை போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கொங்கு தேசத்தில் நம்ம போன எல்லா திருத்தலமும் சுத்தமாகவும் ரொம்ப அழகாகவும் பராமரிக்கிறாங்க. அதை விட நேரத்துக்கு திறக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. விநாயகர் கடவுளை தரிசிச்சுட்டு படியேற ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் படி தானே, சீக்கிரமாக போயாச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்னாப்புல இந்த கோயில் நல்ல பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. சுவாமி மேலே எவ்வளோ பக்தி இருந்தால் இந்த ஊர் மக்கள் அவரை அவ்வளோ அழகாக கொண்டாடுறாங்க.
சிவக்கொழுந்துக்கு தனி சன்னிதானம், அம்பிகைக்கு தனி சன்னிதானம், சபாபதி, நவக்கிரகங்கள்னு இந்த கோயில் பிரம்மாண்டமாக இருக்குது. எனினும் சண்முகர் இளைய குமாரராக பால முருகராக காட்சி தரார். இந்த திருத்தலத்தின் வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதிக்கு துர்வாச மகரிஷி வந்திருக்காரு. அந்த மகரிஷி வருங்காலத்தில் சிவ வழிபாடு பண்ணியிருக்காரு. பண்ணும் பொழுதே அவருக்கு முருகனை தரிசிக்கணும்னு ஆசை வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் தவம் செய்து இறைவனின் வரம் பெற்று இளைய குமாரரான முருகனை தரிசனம் பண்ணின ஒரு இடம் எதுனா இந்த Pachamalai தான். இந்த பச்சைமலைக்கான பெயர் காரணம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய செடி கொடிகள் இல்லை, சுவாமியுடைய அந்த மூலஸ்தானம் இருக்கு இல்லையா, கருவறை, அதற்கு கீழ் மிகப்பெரிய நீரூற்று இருக்காம். நீரூற்றை குறிப்பதற்கான ஒரு சொல் தமிழில் பச்சை. பச்சைனா தண்ணீர்னு அர்த்தமா. அந்த தண்ணீரை குறிக்கக்கூடிய சொல்லுங்கிறதுனால Pachamalai அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மெய்ப்பிக்கும் விதமாக ஒரு ரெண்டாயிரத்தில் பயங்கரமான கடுமையான வறட்சியாக இருந்திருக்கு இந்த ஏரியாவில். சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே தண்ணி இல்லை. அப்போ சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு தண்ணி வேணும்ல, கோயிலெல்லாம் வேற கட்டிகிட்டு இருந்திருப்பாங்க. என்னடா பண்ணுறதுன்னு சரி நம்ம கோயிலே போர் போடலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கீழேயே தண்ணி கிடைக்கல, மேலே எப்படி தண்ணி கிடைக்கும் அப்படின்னு நினச்சா கூட சுவாமியை நினைத்து அவங்க போரை போட்டால் தண்ணி கொஞ்சம் தூரத்துலேயே வந்துருச்சான். கொஞ்சம் நேரம் தான் தோண்டியிருக்காங்க, அந்த தொலை தூரத்துலேயே தண்ணீர் கிடச்சிருக்கான். அப்போ இந்த பெயருக்கான பொருத்தம் எவ்வளவு நல்லா இருக்குல்ல. அப்போ அதை புரிஞ்சு அந்த காலத்தில் இந்த பேரை வச்சு கூப்பிட்ருக்காங்கன்னா அப்போ இருந்தவங்க எவ்வளோ ஒரு நுட்பமான அறிவுத்திறனுடன் இருந்திருப்பாங்க. இங்கே சுவாமிக்கு மரகதாச்சலமூர்த்தி அப்படிங்கிற திருநாமம். சிவலிங்க திருமேனியில் இறைவன் காட்சி தருகின்ற அந்த ரூபத்துக்கு மரகதலிங்கேஸ்வரர், மரகதாம்பிகை அப்படிங்கிற திருநாமத்தில் காட்சி தராங்க. இங்கே இருக்கக்கூடிய மயில் ரொம்ப அழகாக இருந்தது, நேர்த்தியாக இருந்தது. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகான ஒரு திருத்தலம் பச்சை மலை. இங்கே முருகருக்கு ஒரு தனி ஒரு பெரிய சிலை ரூபமும் வச்சுருந்தாங்க. இவங்களையெல்லாம் தரிசிச்சுட்டு பவளமலையை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். பாதியில் விட்டுட்டு வந்துட்டோமே, திருப்பி போய் பிரகாரத்தை சுற்றி வந்து பதிகங்களை பாடிட்டு சுவாமியை தரிசித்தா ரொம்ப அழகாக இருந்தார் முத்துக்குமார சுவாமி. அவரின் திருமேனி அழகை எப்படி வர்ணிப்பது? அழகுனாலே அவர் தானே, சொல்லவா வேணும். அப்புறம் மறக்காமல் செல்ஃபி எடுத்துக்கிட்டு நாங்கள் அடுத்த திருத்தலத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அந்த திருத்தலங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.